அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு பத்து டாப்பிக்கில் இருக்கக்கூடிய shortcut வந்து பார்க்க போகிறோம். அது ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேஸில் இருக்கக்கூடியது பார்க்க போகிறோம். சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஷினில் வெறும் நாலு மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. ஒரு லிஸ்ட்டு ஒரு பத்து பதினஞ்சு லிஸ்ட்டு இருக்குது அப்படின்னா அதுலேருந்து ஒரு நாலு லிஸ்ட்டை மட்டும் எடுத்து என்ன பண்ணுவாங்க, மேட்ச் the following கேட்குறது, இல்லை வந்து அதை சரியான இணை எது, சரியற்ற இணை எது அப்படின்லாம் சொல்லிட்டு கேட்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம மார்ஸ் மிஷன் வந்து பார்க்கலாம். இந்த மார்ஸ் மிஷன் கண்ட்ரி அப்புறம் அந்த மிஷனோட நேம் வந்து கேட்டிருந்திருப்பாங்க. சரிங்களா? இதில் பாருங்கள், மொத்தம் நாலு கொடுத்துருக்காங்களா? யூஎஸ்ஏ, இந்தியா, ஜப்பான், சீனா. அதுக்கடுத்து இன்னும் ரெண்டு வரும், யூஏஇ ஒன்று, அதுக்கடுத்து ரஷ்யா. மொத்தம் ஆறு கண்ட்ரி தான் வந்து மார்ஸ் மிஷனில் வந்து ஈடுபட்டிருப்பாங்க. இந்த ஆறு கண்ட்ரி அதனோட மிஷன் நேமை வந்து shortcut வந்து பார்க்க போகிறோம். இந்த shortcut போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மார்ஸ் மிஷனை வந்து மாஸ் காமிக்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? மாஸ் காமிக்கிறது எந்தெந்த கண்ட்ரி எப்படி எப்படிலாம் மாஸ் காமிக்குது, இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா shortcut வந்து ரெடி பண்ணலாம். இந்த யூஎஸ்ஏ வந்து உஷான் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? பிடி உஷா இருக்காங்களே அவங்கள ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அவங்க அவங்களோட கேமில் வந்து மாஸ் காமிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஃபிசிக்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஃபிசிக்ஸ்னால் இப்போ ஏன்னா கேம் எல்லாமே வந்து ஃபிசிக்கல் சம்மந்தப்பட்டது தானே, அதனால் ஃபிசிக்ஸ் வந்து அதிகமாக வந்து படிச்சிருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை தான் வந்து சைக்குன்னு கொடுத்துருப்பாங்க அதில். சரியா? அதை ஃபிசிக்ஸ் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ உஷா அப்படின்னா ஃபிசிக்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து இந்தியா. இந்தியா எப்போவுமே மாஸ் காட்டணும் அப்படின்னா மங்களகரமாக ஆரம்பித்து தான் மாஸ் காமிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியா மங்கள்யான். அடுத்து ஜப்பான். ஜப்பானுக்கு ஜம்பான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்க எப்படி மாஸ் காமிப்பாங்க அப்படின்னா குதிச்சு மாஸ் காமிப்பாங்க. இப்போது அந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறத டெரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த வீட்டோட டாப் ரூஃபை வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா டெரஸ். டெரஸ் மேலே குதிக்கிறது அப்படிங்கிறது நம்ம படத்தில் கூட நம்ம வந்து பார்த்துருந்துருப்போம். அப்போது ஜப்பான்காரன் என்ன பண்ணுவாங்க, ஜம்ப் பண்ணி டெரஸில் ஜம்ப் பண்ணி, அதான் டெரக்ஸ் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து சீனா. சீனா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஜென் தத்துவம் அப்படின்னு சொல்லி சில இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து சீனாவில் இருந்தால் எடுத்திருந்திருப்பாங்க. அதான் ஜெங் ஹி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதை வந்து இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து யூஏஇ. இதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதில் கடைசியாக இருக்கக்கூடிய இ இருக்கு இல்லையா, எமிரேட்ஸ் அப்படிங்கிறது, இதுதான் வந்து மார்ஸ் மிஷனோட நேமு. அடுத்து ரஷ்யா. ரஷ்யாவுக்கு வந்து போபோஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் போபோஸ் அப்படின்னு அதனோட பேர். இது வந்து ஒரு ஃபெயிலியர் தான். சரிங்களா? இது இது நம்மளுக்கு வந்து தேவையில்லை, இருந்தாலும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பஸ்ஸில் வந்து கூட்டமாக இருக்குது, இல்லை எதுலையாவது கூட்டமாக இருக்குன்னா முன்னாடி போங்க பஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, போ பாஸ், அதான் போபோஸ் அப்படிங்கிறத அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், இந்த டாபிக் அப்படிங்கிறது முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் டாபிக் போகலாம். அடுத்து முதல் நிலை தொழில், இரண்டாம் நிலை தொழில், மூன்றாம் நிலை தொழில், நான்காம் நிலை தொழில். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக ப்ரீவியஸ் இயர் கொஷினில் வந்து நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இங்கிலீஷில் வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? தமிழ் மீடியம் படித்தாலும் சரி இங்கிலீஷில் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் அப்படிங்கிறது ஆகாது. இது எப்படி நம்ம shortcut டில் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ ஒரு நபர் வந்து ஒரு தொழில் செய்ய வந்து போகிறாரு.
ஏதோ ஒரு வேலைக்கு போகிறாருன்னு வச்சுக்குவோம். அந்த வேலை பார்த்தீங்கன்னா மிஷின்லலாம் வேலை செய்கிற மாதிரி இருக்குது. அப்போ முதல் நாள் வந்து போகிறாரு அப்படின்னா பெருசாக அவருக்கு அனுபவம் அப்படிங்கிறது இருக்காது. அந்த மிஷினை யூஸ் பண்ணார் அப்படின்னா எப்படியாவது வந்து அடிபடாமல் இருக்காது. சரிங்களா? அப்போ அடிபட்டுருச்சுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடிபட்டு ரத்தம் வருது. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு shortcut. ரத்தம் என்ன கலரில் இருக்கும்? ரெட் கலரில் இருக்கும். ஃபஸ்ட்டு என்னது? முதல் நிலை தொழில் அப்படின்னா ரெட் கலர். அந்த ரத்தம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ரத்தம் வந்துச்சுன்னா ஒரு சில கம்பெனியில் நானே வந்து பார்த்துருக்கேன். சரிங்களா? என்ன பண்ணுவாங்கன்னா ப்ளூ இங்க் வந்து அது மேலே வந்து அந்த ஃபஸ்ட் எய்டுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ப்ளூ இங்க்கை அந்த காயம் பட்டுறதுக்கு மேலே வந்து ஊற்றுவாங்க. சரிங்களா? இதை வந்து ரெண்டாவது shortcut என்ன அப்படின்னா ப்ளூ இங்கை ப்ளூ வந்து செகண்டு தனியாக வச்சுக்கோங்க. இங்குக்கு பதிலாக பிங்க்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ப்ளூ இங்கு ஊற்றுறத ப்ளூ பிங்க்கு ஞாபகம் வச்சுட்டிங்க அப்படின்னா இரண்டாம் நிலை தொழிலும் மூன்றாம் நிலை தொழிலும் முடிஞ்சிடும். கடைசியாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கட்டு போடுவாங்க. ஒயிட் கலரில் என்ன பண்ணுவாங்க, துணியை போட்டு ஒரு சும்மா சின்னதாக ஒரு கட்டு போடுவாங்க. ஹாஸ்பிட்டல் போகிற வரையும் அந்த பிளட் வந்து அதிகமாக வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. புரியுதுங்களா என்ன அப்படின்ட்டு? சினாரியோ தான். ஃபஸ்ட்டு நாள் வந்து போகிறாரு வேலைக்கு, அடிபடுது, ரத்தம் வருது, ப்ளூ இங்கு. ப்ளூ இங்குக்கு என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? ப்ளூ இங்கு. அந்த ப்ளூ இங்கை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்? ப்ளூ தனியாக, இங்குக்கு பிங்க்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசியாக வந்து கட்டு போடுறது ஒயிட் கலர். சரிங்களா? அது வந்து நான்காவது நிலை தொழில் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அவ்வளோதான். இந்த இது shortcut முடிஞ்சு அடுத்து போகலாம். அடுத்து ஈரவை சட்டமன்றம் எந்தெந்த மாநிலத்தை வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பாங்க. இதை நம்ம எப்படி shortcut இல் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா டம்பக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேர்டு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இது என்னடா சம்மந்தமே இல்லாமல் இருக்குது, இது எப்படா ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு சொல்லாதீங்க. இதை நீங்கள் ஒரு ரெண்டு மூணு டைம் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து ஞாபகம் வந்துடும். சரிங்களா? ஏன்னா நான் ஆல்ரெடி இந்த shortcut தான் நான் போட்டு வச்சுருந்தேன், ஆனால் இப்போ வரையும் எனக்கு மறக்கலை. சரிங்களா? டம்பக் டியூஎம் பிஏகே அப்படிங்கிற ஸ்பெல்லிங்கில் அந்த லெட்டரை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு வர டி அப்படிங்கிறது தெலுங்கானா, யூங்கிறது உத்தரப்பிரதேஷ், எம்முங்கிறது மகாராஷ்டிரா, பிங்கிறது பீகார், ஏ அப்படிங்கிறது ஆந்திர பிரதேஷ், கேனா கர்நாடகா. சரிங்களா? இதுதான் வந்து shortcut. இது முடிஞ்சுச்சு. அடுத்து பாபரோட முக்கிய நான்கு போர்களை வந்து பார்க்கணும். சரிங்களா? பாபரோட போர்களே இந்த நாலு தான் வந்து வரும். இதை தான் வந்து ப்ரீவியஸ் கொஷினில் அடிக்கடி வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பாபர் வந்து போருக்கு போகும்போது ஒன்று சொல்லுவார், அது என்னன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ளீஸ் கீப் காம் காய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேர்டு வந்து சொல்லிட்டு போகிறாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாரும் அமைதியாக இருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேர்டு வந்து சொல்லிட்டு போறாரு. ப்ளீஸ் கீப் காம் காய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளீஸில் இருக்கக்கூடிய அந்த பி வந்து பானிபட் ஞாபகம் வச்சுக்கோங்க. கீப்பில் இருக்கக்கூடிய கேல வந்து கன்வா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து காமில் இருக்கக்கூடிய சி வந்து சந்தேரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து காய்ஸில் இருக்கக்கூடிய ஜி வந்து காக்ரா வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோட இயர் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இருபத்தாறுலேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகும். இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது. சரிங்களா? ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு, ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு, ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு, அதுக்கடுத்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. இது அப்படியே வந்து ஞாபகம் வச்சுட்டிங்க அப்படின்னா பாபரோட போர்கள் வந்து முடிஞ்சிச்சு. அடுத்து போகலாம்.
அடுத்து பெரியாரோட இதழ்களும் செய்தித்தாளையும் வந்து அடிக்கடி ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருந்திருப்பாங்க, நீங்கள் வந்து பார்த்துருந்துருப்பீங்க. இதை நம்ம எப்படி shortcut இல் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இதை வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க, இது ஒரு shortcut காக மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி, ஓகே. ஒரு நபர் வந்து இருக்காரு, இருபத்தைந்து வயதில் வந்து குடிக்க ஆரம்பிக்கிறார். சரிங்களா? குடிக்க ஆரம்பித்து முப்பத்தஞ்சு வயசில் வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து விடுதலை அடைகிறார். இது அந்த குடிக்கிறதுலேருந்து. சரிங்களா? அப்போ அந்த முப்பத்தஞ்சு வயசில் விடுதலை ஆகிறாரு அப்படின்னா முப்பத்தி நாலு வயசில் அவருக்கு தோண ஆரம்பிச்சிருக்கு, நம்ம பண்ணுறது வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அறிவு அப்போ தான் வந்து வந்திருக்குது முப்பத்தி நாலு வயசில். அதுதான் பகுத்தறிவு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ரிவோல்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. இந்த எட்டு ரிவோல்ட்டு இது ரெண்டும் வந்து அப்படியே ரைமிங்காக இருக்கனால இருபத்தெட்டு அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஸ்டார்டிங் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அது உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். சரிங்களா? அடுத்து புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ ஏதாவது ஒரு புரட்சி பண்ண போகிறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்துக்கு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாமே, அதுக்காக என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே சேர்ந்து அந்த கூட்டமே சேர்ந்து என்ன பண்ணும், ஒரு கோஷம் இட்டுட்டே இருக்கும். சரியா? இது எனக்கு வேணாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி அதை மூணு டைம் வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ புரட்சி அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. அடுத்து உண்மை அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அப்படிங்கிறது வரும். இது நீங்கள் மேக்ஸிமம் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் பார்த்துருக்க மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அதிகமாக வந்து கேட்டிருக்க மாட்டாங்க. மீதி இருக்கிறதெல்லாம் தான் வந்து முக்கியம். சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்து உலக தமிழர் பொருளாதார மாநாடு அப்படிங்கிறது வந்து வருஷம் வருஷம் வந்து நடக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு டைம் வந்து நடந்திருக்கும் இந்த கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிறது. இதில் நான்காவது கான்ஃபரன்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. நான்காவது என்ன அப்படின்னா டர்பன் அப்படிங்கிறது. சரிங்களா? சரி, ஓகே. இந்த பன்னெண்டையும் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன shortcut அப்படின்னா ஒரு சின்ன ஸ்டோரி தான். சரிங்களா? அந்த ஸ்டோரியை அந்த வருஷம் மாறாமல் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும்னா இதை உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். இதுக்கு வேறு வழி இல்லை. சரிங்களா? சரி, வாங்க பார்க்கலாம். இதில் என்ன சொல்கிறாங்க, பொருளாதார மாநாடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது தமிழர் பொருளாதார மாநாடு அப்படின்ட்டாங்க. இதில் பொருள் மட்டும் எடுத்துக்கோங்க, சாப்பிட்ற பொருள் அப்படிங்கிறது நம்ம வச்சுக்கலாம். சரியா? சரி, ஓகே. சென்னையில் இருக்கக்கூடிய பையன், இப்போ தான் வந்து ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகுது. சென்னையில் இருக்கக்கூடிய பையன், பையன்னா நீங்கள் பாயின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சென்னையில் இருந்து பண்ணையும் செரி பழத்தையும் வாங்கிட்டு போயிட்டு மூணு மீட்டிங் வந்து அட்டன் பண்ணுறாரு. அந்த மூணு மீட்டிங் எங்கெங்கே அப்படின்னா மூணு மீட்டிங்கும் சென்னையில் தான் வந்து நடக்குது. சரிங்களா? மூணு மீட்டிங் சென்னையில் அட்டன் பண்ணுறாரு. அப்போ அங்கே இருக்கிறவங்களாம் பார்க்குறாங்க, இந்த மூணு மீட்டிங்லேயும் இவர் என்னடா இதே பண்ணையும் செரி பழத்தையுமே சாப்பிட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த இடத்துல ஒரு எச்சரிக்கை வந்து கொடுக்குறாங்க, பாய் இந்த மாதிரி நீங்கள் சென்னையில் இது மாதிரி பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கோல் எடுத்து அடித்து உங்களை என்ன பண்ணிடுவேன், புதைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? இதுதான் வந்து shortcut. இது அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு டைம் நீங்கள் வந்து அப்படியே அந்த சினாரியோ ஞாபகப்படுத்தி பார்த்து நீங்கள் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மைண்டில் வந்து ஏறிடும். இப்போ வந்து நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன சொன்னது, சென்னையில் இருக்கக்கூடிய பையன், அதான் பையன் அப்படின்னா பாயின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்க சொன்னது. அப்போது ஃபஸ்ட்டு மீட்டிங் சென்னை, ரெண்டாவது மீட்டிங் துபாய்.
அதுக்கடுத்து மூணாவது நம்ம என்ன பார்த்தோம்? சென்னையில் இருந்து பன்னும் செரி பழமும் அப்படின்னு பார்த்தோம். அப்போ மூணாவது மீட்டிங் சென்னை, நாலாவது மீட்டிங் பன்னு, அதான் டர்பன்னு. டர்பன் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க, சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்கும். அந்த காந்தி கூட அந்த பிரச்சனை வந்து நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அடுத்து செரி பழம் பாண்டிச்சேரி ஃபிஃப்த்து. ஆறாவது மூணு மீட்டிங் வந்து நம்ம பார்த்தோமா, சென்னையில் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு மீட்டிங்கும் அட்டன் பண்ணது சென்னை தான். அப்போ ஆறு ஏழு எட்டு மூணுமே வந்து சென்னை தான் வந்து வரும். இதில் என்ன முக்கியமானது அப்படின்னா, இந்த ஏழாவது மீட்டிங் வந்து பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து நடந்துச்சு. அது விர்ச்சுவலாக வந்து நடந்திருக்கும், நேரில் வந்து யாரும் வந்து சந்திச்சு இது பண்ணல. என்னென்னா ஆன்லைனில் நடத்துவாங்கள்ல அது மாதிரி. இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதான் மூணு மீட்டிங் சென்னையில், அப்போ எயித்து வரையும் வந்து முடிஞ்சிருச்சு, மூணு சென்னை. அடுத்து அங்கே இருக்கக்கூடியவங்களாம் வந்து பார்க்குறாங்க, என்ன எச்சரிக்கை கொடுக்குறாங்க? பாய், அதான் பாய்னா துபாய், இனிமேல் சென்னையில் நீங்கள் இப்படி சாப்பிட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா, அதான் அடுத்து சென்னை, சரிங்களா? சென்னையில் இப்படியே சாப்பிட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா கோல் எடுத்து, கோலுக்கு அந்த கோலாலம்பூர் ஞாபகம் வச்சுக்கோங்க, மலேசியாவில் இருக்கு இல்லையா, அது கோல் எடுத்து துவைச்சிருவேன் அப்படின்னு என்னது, துவைக்கிறதுக்கு இங்கிலீஷில் என்னது, வாஷிங்டன், வாஷிங்னு சொல்லுவாங்களா, அதை வச்சு நீங்கள் வாஷிங்டன் டிசி யூஎஸ்ஏல வந்து நடந்திருக்கும். இதுதான் வந்து ரீசெண்டாக நடந்தது, அக்டோபர் மாதம் வந்து நடந்திருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்போ அக்டோபர் மாதம் வந்து நடந்திருக்கும். இதை வந்து வர கொஷினில் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்மளோட இந்திய அரசு வந்து செம்மொழியாக வந்து அறிவிச்சிருப்பாங்க, சரிங்களா? ஒவ்வொரு லாங்குவேஜை வந்து ஒவ்வொரு இயரில். இது எல்லாருமே நீங்கள் காலங்காலமாக படிச்சுட்டு வர்றது தான். இந்த தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னடம், அப்புறம் மலையாளம், ஒடியா அப்படிங்கிறது நீங்கள் படிச்சிருந்துருப்பீங்க. இது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மந்த்துன்னு நினைக்கிறேன், சரிங்களா? ரீசெண்டாக ஒரு அஞ்சு மொழியை வந்து அறிவிச்சாங்க. இது எப்படி நம்ம shortcut இல் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம மொழி தெரியாத ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட பேசி நம்மளால் கன்வே பண்ண முடியாது. அதனால் நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? ஃபோன் எடுப்போம், கூகுள் மேப் போடுவோம், அப்படியே போயிட்டே இருப்போம், சரிங்களா? எந்த ரூட்டுக்கு போகணுமோ அப்படியே போயிட்டே இருப்போம். இதில் என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னா, வழியெல்லாம் தப்பு தப்பாக ஒரு சில இடத்துலலாம் வந்து ரோடே இல்லாத இடத்துலலாம் வந்து வழி காமிக்கும். அப்போ நம்மளுக்கு என்ன ஆகும்? கோபம் வரும், பிபி வந்து அதிகமாகும். அப்போது இந்த மேப்பு, பிபி இது ரெண்டையும் வந்து சேர்த்து வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் shortcut. இதில் என்னென்ன லாங்குவேஜ் வந்து அறிவிச்சிருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். எம்னா வந்து மராத்தி, ஏனா வந்து அசாமி, பீனா வந்து பிராகிருதம், பீனா வந்து பெங்காலி, பி அப்படின்னா பாலி ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து உள்ளாட்சி அமைப்புக்கு வந்து ஒரு குழு வந்து போட்டிருந்திருப்பாங்க, சரிங்களா? ஒரு நான்கு முக்கிய குழு வந்து போட்டிருந்திருப்பாங்க. நைன்த்து புக்கில் நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க, அந்த டேபிள் கண்டென்ட் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இதை காலவரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி வந்து எக்ஸாமில் கேட்டுகிட்டே இருப்பாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, shortcut வந்து பர்ஸுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? பர்ஸுக்கு வந்து பியூஆர்எஸ்சி அந்த பர்ஸ் கிடையாது, பிஏஆர்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அதில் ஃபஸ்ட் இருக்கக்கூடிய பிக்கு பல்வந்த் ராய் மேத்தா குழு, அதுக்கடுத்து இருக்கக்கூடிய ஏக்கு அசோக் மேத்தா குழு, அதுக்கடுத்து ஆறுக்கு ஜிவிகே ராவ் குழு, அதான் ராவ், அந்த ஆர் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து இருக்கக்கூடிய எஸ்ஸுக்கு எல்எம் சிங்வி குழு, எஸ். சரிங்களா?